மார்கழி சாரலில் கடும் பனி தூறலில் மாடடை குடிலினிலே மீட்பர் பிறந்தாரே, ஏழை நமக்காய் பிறந்தாரே. மீட்பின் வழியை நமக்காய் சொன்ன இறைமகன் வழி செல்வோம். அருகினில் இருக்கும் ஏழையின் முகத்தினில் சிரிப்பினை நாம் காண்போம். புது வெளிச்சத்தில் நடை போடு, மீட்பர் இருப்பார் உன்னோடு. ஒரு வெளிச்சத்தில் நடை போடு, மீட்பர் இருப்பார் உன்னோடு. மொழியின பேதும் உயர்நிலை கீழ்நிலை என்பதை நீ தவிர்த்து இறையரசின் கருத்தியலை நீ ஓ நீ ஓங்கி நிலை நிறுத்து. புது பாதையை உருவாக்கு, இது இயேசுவின் இறைவாக்கு. புது பாதையை உருவாக்கு, இது மீட்பரின் இறைவாக்கு. மார்கழி சாரலில் கடும் பனி தூறலில் மாடடை குடிலினிலே மீட்பர் பிறந்தாரே, ஏழை நமக்காய் பிறந்தாரே. நன்றி.